Rojatalkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா HIT 3. ஆமாங்க, HIT 1, 2 ரிலீஸ் ஆகி இப்போ HIT 3ல வந்து நம்ம nani வந்து மிக பிரம்மாண்டமா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து படத்துல வயலன்ஸ் இல்ல, வயலன்ஸ்ல தான் படமே இருக்குன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ரொம்ப வயலன்ஸா ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவியா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா nani, shrinithi shetty, நம்ம KGFல நடிச்சிருந்த ஹீரோயின், நம்ம நானிக்கு வந்து அப்பா கேரக்டரா நம்ம samuthirakani சார் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் சீன்லயே nani வந்து ஒருத்தரை தலைகீழா தொங்க விட்டு கொடூரமா கொலை பண்றாரு. அதுக்கடுத்து அவரே தான் போலீஸாவும் வந்து அது அவர் பண்ண கொலைக்கு அவரே இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. ஏடா இது கதை வித்தியாசமா போகுது அப்படின்னு பாக்குறோம். இந்த மாதிரி இன்டர்வல் வரைக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரா சஸ்பென்ஸோட சஸ்பென்ஸா வச்சு ரொம்ப கொண்டு போறாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த கொலை பண்ணது யாரு, அவங்க எதுக்கு கொலை பண்றாங்க, அது வந்து ஒரு சைக்கோ கேங், அவங்க எதனால இப்படி கொலை பண்றாங்க எல்லாத்தையும் அவர் வந்து கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு இவர் போறாரு. அப்படி எப்படி போறாரு அந்த இடத்துக்கு, அதனாலதான் இவர் அந்த கொலைகள் எல்லாமே பண்றாரு. அந்த கொலைகள் பண்ணாதான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதை ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். இப்படி ஒரு ரூல்ஸ் அதுல இருக்கு. நானியும் இந்த மாதிரி கொலைகளை பண்ணி அவங்களுக்கு வீடியோவை சென்ட் பண்ணி அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து போறாரு. அங்க போய் அந்த சைக்கோ வேர்ல்டு அப்படிங்கிறத ரொம்ப அருமையா காட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸ் தாங்க படம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஓவர் வயலன்ஸ். கொஞ்சம் கூட கொஞ்சம் இறக்கமா கூட காட்டியிருக்கலாம், ஆனா இறக்கமே இல்லாம ஓவர் வயலன்ஸா பண்ற கொலைகளா இருக்கட்டும், சண்டையா இருக்கட்டும், ஆக்ஷனு, த்ரில்லரு, வயலன்ஸ் பிடிச்சிருக்கிறவங்களுக்கு இந்த படம் நல்லா இருக்கும். அவ்வளோ வயலன்ஸா இருக்கு. அப்புறம் சினிமோட்டோகிராஃபர் இந்த படத்துக்கு இவர் தான் கரெக்டா பண்ணியிருக்கணும். அவ்வளோ த்ரில்லர், அது எல்லாமே ஆக்ஷன், அந்த சீனுக்கு ஏத்தாப்புல அந்த கேமராவும் ஃபாஸ்டா இருக்கு. அதனால சினிமோட்டோகிராஃபர் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, நானிக்கு ஏத்த மாதிரி பேக்ரவுண்டு, அந்த ஃபைட் சீன்ஸுக்கு எல்லாமே மியூசிக்கும் வச்சு தெறிக்க விட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம samuthirakani சார் நானிக்கு வந்து அப்பா கேரக்டரா பண்ணியிருக்காரு. அப்பப்போ வந்துட்டு போறாரு. ஆனா அவரோட காட்சிகள் எல்லாமே ரசிக்கும்படியா இருக்கு. சூப்பரா அருமையா இருந்தது. இதுதாங்க படமே. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் படம். ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸ் தான் சொல்லி முடிச்சாச்சு. ஒரு தடவை வயலன்ஸை போய் தேட்டர்ல பார்க்கணும்னு நினைச்சோம்னா ரொம்ப வயலன்ஸா இருக்கும், ரொம்ப சவுண்டு சூப்பரா இருக்கும். அது போக கிளைமேக்ஸ்ல வந்து என்ன காட்டுறாங்கன்னா, ஹிட் 4க்கு லீடு கொடுத்துருக்காரு. அதாவது ஹிட் 3ல nani நடிச்சிருந்தாரு. ஹிட் 4ல வந்து நம்ம ஆக்டர் கார்த்தி நடிக்க போறாரு. அதை கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு லீட் ரோல் கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ ஹிட் 1 2 3 4 இதுக்கு வந்து எண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து லீட் ரோல் வச்சு நிறைய பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க போறாங்கன்னு தான் நல்லா தெரியுது. ஒரு தடவை தேட்டருக்கு போய் பாருங்க, நானியோட வயலன்ஸை நல்லா என்ஜாய் பண்ணுங்க, படத்தை படமா பாருங்க. இதோட நான் அடுத்த ரிவ்யூல உங்களை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.